பொருள் பாவித்து வாகனம் செலுத்தினால் கண்டறிய விசேட திட்டம். போதைப்பொருள் பயன்படுத்திவிட்டு வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை கண்டறிவதற்காக நடமாடும் ஆய்வுக்கூடம் ஒன்று தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரிவு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபர் WPJ Senathira தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை தொடர்பில் 7000த்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரதி பொலிஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது, ஒருவர் மது அருந்துவதென்றால் அது அவருடைய உரிமை. நாங்கள் வேண்டாம் என்று கூறவில்லை. ஆனால் மது அருந்துவதாயின் விசேடமாக மது அருந்தாத ஒருவரை அழைத்துச் செல்லுங்கள். இல்லையெனில் வாடகை வாகன சேவையை பயன்படுத்துங்கள் அல்லது வேறொரு சாரதியை ஏற்பாடு செய்யுங்கள் என நாம் தெளிவாக அறிவுறுத்தியுள்ளோம். கடந்த வருடம் வீதி விபத்துகளில் உயிரிழந்தவர்களில் 31 சதவீதமானோர் பாதசாரிகள் ஆவர். அதேபோல் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்கள் 31 சதவீதமாகவும் பின்னால் அமர்ந்து சென்றவர்கள் 7% முதல் 8 சதவீதமாகவும் உள்ளனர். போதைப்பொருள் பரிசோதனைக்காக தற்போது ஒரு தொகுதிக்கு அனுமதி கிடைத்துள்ளது. தேசிய மருத்துவ நிர்வாகத்திடம் இப்போது ஒரு நடமாடும் ஆய்வுக்கூடம் உள்ளது. அது ஹெரோயின், கஞ்சா, பாபுல், ஐஸ் ஆகிய 4 வகையான போதைப் பொருட்களை பரிசோதிக்கும் வசதிகளை கொண்டது. தற்போது அந்த மருத்துவ வாகனத்தையும் இணைத்துக் கொண்டு சோதனைகளை முன்னெடுத்துள்ளோம். எனவே போதைப்பொருள் மற்றும் மதுபோதையில் இருக்கும் சாரதிகள் மீது சட்டம் கடுமையாக பாயும் என்று குறிப்பிட்டுள்ளார்.